10ஆம் வகுப்பில் A, B மற்றும் C ஆகிய மூன்று பிரிவுகளில் மொத்தம் 120 மாணவர்கள் உள்ளனர். மூன்று பிரிவுகளின் சராசரி மதிப்பெண்கள் 85. பிரிவு B மற்றும் C இன் சராசரி மதிப்பெண்கள் 88 மற்றும் பிரிவு A இன் சராசரி மதிப்பெண்கள் 78. எனில் பிரிவு A இல் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையை கண்டறியவும். A 36, B 28, C 33, D 24. சரியான விடை A 36.